Friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் இங்கே செம்மையாக இருக்கோம். அப்படிதானே மக்களே? ம் காலையில் பார்த்தீங்கன்னா அபாக்கஸ் ஹோம்ஒர்க் கொஞ்சம் இருந்தது. இப்போ அபாக்கஸ் தான் நிறைய வந்துட்டு ஹோம்ஒர்க் கொடுத்துட்றாங்களா, அப்பப்போ செஞ்சால் தான் முடிக்க முடியுது. அதனால இன்னைக்கு காலையில் எழுப்பி விட்டேன். அது ரொம்ப சோகமாக போயிட்டுருக்கு. அப்படிதானே மக்களே? ஆமாம், முடிஞ்சிடும். சரியா, சீக்கிரமாக பண்ணானா முடிஞ்சிடும். இங்கே கிச்சனில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீனி கிழங்கு வந்துட்டு வேக வச்சு வச்சுருக்கேன் Idiyapam பண்ணுறதுக்காக. அப்புறம் இங்கே வந்து லஞ்சுக்கு தக்காளி தொக்கு வந்துட்டு செஞ்சிட்ருக்கேன். இந்த சீனி கிழங்குல Idiyapam வந்துட்டு உங்களுக்கு நான் ரெசிபி வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது உடம்புக்கு அவ்வளோ நல்லதாகும். தனிஷ்லாம் சுத்தமாக சாப்பிடவே மாட்டோம். அதனால் இந்த மாதிரி செஞ்சிடலான்ட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். சீனி கிழங்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். கிழங்கு வந்துட்டு சின்னதாக இருந்ததுன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி விசில் வந்துட்டு கம்மி பண்ணிக்கோங்க. இது நல்லா பெருசு, அதனால தான் நான் வந்துட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டேன். இப்போ நல்லாவே வெந்துருச்சு. இதை வந்து நம்ம மாவு மாதிரி மசிச்சு எடுத்துக்கணும். உங்கள் வீட்லேயும் குட்டீஸ் வந்துட்டு சீனி கிழங்கு சாப்பிடலை அப்படின்னா இந்த மாதிரி கொடுங்க, சரியா? ஸோ இதை வந்துட்டு இந்த மாதிரி நல்லா மசிச்சுப்போம். கிழங்கு பார்த்தீங்கன்னா சின்னதாக கூட கட்டி இல்லாத மாதிரி நல்லா வந்துட்டு மசிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா அப்புறம் புளியும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால சரியா, இந்த மாதிரி சின்ன சின்ன கட்டி இல்லாமல் நல்லா மசிச்சாச்சு. இப்போ இதில் ஒரு அரை கப் அளவுக்கு அரிசி மாவு, தேவைக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய், லைட்டாக வந்துட்டு தண்ணி. நிறைய சேர்க்க தேவைப்படாது, தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்து மாவை நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கிழங்கோட எல்லாம் சேர்ந்து நம்ம Idiyapam மாவு வந்துட்டு வரும்ல, அந்த மாதிரி ஆக்கணும். சுடு தண்ணி தான் ஊற்றணும், சரியா? நான் இப்போ உங்களுக்கு மிக்ஸ் பண்ணிட்டு காட்டுறேன். அவ்வளோதான், மாவு ரெடி. இப்போ இடியாப்ப மாவை இந்த மாதிரி தூரைக்குள்ளே போட்டு இப்படி புழிஞ்சு எடுத்தீங்கன்னா சூப்பராக வந்துடும், சரியா? ஆனால் எனக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக வரலை. இப்போ ரெண்டாவது எடுத்தேன், இது நல்லா வருது. நான் கூட ஃபெயில்டோன்னு நினச்சேன், நல்லா வருது. சரியா, ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், Idiyapam பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செஞ்சாச்சு. இப்போ ரிவ்யூ கேட்கலன்னா எப்படி எப்படி இருக்கு மக்களே?
சூப்பரா இருக்கு.
நிஜமாவா இல்லைனா சும்மாவா?
சும்மா நான் டேஸ்ட் பண்ணல. இங்க பாருங்க, நான் என்ன பண்றேன்.
சரி, ஒரு வாய் வச்சுட்டு சொல்லு பார்க்கலாம்.
ஓகே.
வைக்காமலே நல்லா இருக்குன்னு டெய்லி சொல்லி சொல்லி பழகிருச்சு போல நம்ம ஆளுக்கு.
இல்ல இல்ல.
நல்லா இருக்கா?
ம் மீடியம் மீடியம்.
அதையா நடுவில் மீடியமா ஃபுல்லாக சாப்பிடுவியா இல்லையா?
ம்
அது உடம்புக்கு அவ்வளோ நல்லது.
உடம்புக்கு அவ்வளோ நல்லதுதான், ஆனால் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்.
ஆ டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக தான் இருக்கும், சாப்பிடு. நல்லா தான் இருந்துச்சு, நான் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு வந்துட்டு சீனி கிழங்கு சாப்பிடலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஒன்றும் பண்ணாது, ஆக்டிங் பண்ணாத, சாப்பிடு.
ஹாய்.
நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா vlog அப்படியே அந்தரத்தில் விட்டு போயிட்டேன். அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, ஐயோ இது பேசணும்னு நினச்சிருந்தானே மறந்துட்டேனே அப்படின்ட்டு. தனிஷ் இப்போ தான் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு விட்டு ஃப்ரீயான, அதனால நம்ம இன்னைக்கு இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். இது ஒரு ஃபன்னான சூப்பர் ஸ்டோரியாகும், சரியா? குட்டி ஸ்டோரி அப்படின்னாலே அத்தா இருந்தால் செம்ம ஃபன்னாக இருக்கும். ஆனால் அவங்க ஆஃபீஸ் போயிட்டதுனால அவங்கள என்னால் கூப்பிட்டு வர முடியல. நெக்ஸ்ட் ஸ்டோரி அப்போ நான் கண்டிப்பாக வந்துட்டு அத்தாவை கூப்பிட்டு வந்துடுறேன், சரியா? இன்னைக்கு நம்ம தனியாகவே டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். கதையோட எண்டில் உங்கள் யாருக்காவது இப்படி நடந்திருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. என்னை மாதிரி பாக்கியசாலிகள் யாராவது இருக்கீங்களா நான் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். மேபி இருந்தால் சொல்லுங்க. என்ன மாதிரியே அடி வாங்கியிருக்காங்க, நானும் ஹாப்பி ஆயிப்பேன்ல, அதுல ஒரு ஆனந்தம், வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. சரி, இப்போ வந்து நம்ம கதைக்குள்ள போயிடலாம், சரியா? இது வந்துட்டு என்னோட மேரேஜ் ஆன ஸ்டார்டிங்ல நடந்தது. ஃபர்ஸ்ட் சம்பவம்னு சொல்லிட முடியாது. ஃபர்ஸ்ட் வந்துட்டு அது வந்து வேற மாதிரி ஒரு சம்பவம் பண்ணாங்க. இது வந்து செகண்ட் சம்பவம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வச்சுக்கலாம், சரியா? என்னன்னா என்னோட பேர் பிரச்சனை, அப்புறமா என்னோட டேட் ஆஃப் பர்த்தும் பிரச்சனை, சரியா? என்ன பிரச்சனைங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். முதல்ல வந்துட்டு எனக்கு டிசம்பர்ல என்கேஜ்மெண்ட் ஆகுது. அடுத்தது பிப்ரவரி வந்துட்டு பர்த்டே வருது, சரியா? அப்போ ஜான்வரியில வந்து சொல்றாங்க, இனிமேல் நீ இந்த டேட்ல பர்த்டே செலிப்ரேட் பண்ணக்கூடாது, இந்த டேட்ல தான் பண்ணணும்னு ஒரு டேட் சொல்றாங்க. எனக்கு வந்துட்டு உண்மை புரியல, ஏன் இப்படி சொல்றாங்க அப்படின்ட்டு. அப்புறம் ஃபர்ஸ்ட் என்னோட டேட் ஆஃப் பர்த்ல என்ன பிரச்சனைங்கிறத பார்த்தலாம். என்னோட ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா மாசி நாலாம் தேதி பிப்ரவரி ஃபிஃப்டீன் டூ நைன்டி த்ரீன்னு இருக்கும், சரியா? இப்போ வந்து நீங்க மாசி நாலாம் தேதி அப்படின்னு போட்டீங்கன்னா பிப்ரவரி சிக்ஸ்டீன் தான் வரும், சரியா? ஏன்னா பிப்ரவரிங்கும் போது நமக்கு வந்துட்டு அந்த லீப் இயர்னால நமக்கு மாறும் இல்லையா, அதனால, சரியா? ஸோ இப்போ நீங்க போட்டு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி சிக்ஸ்டீன் தான் வரும். நைன்டி த்ரீல போட்டு பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி ஃபிஃப்டீன் வரும், சரியா? எங்கள் வீட்டில் Tamil மாதம் தான் கணக்கு அப்படிங்கிறதுனால எல்லாரோட பர்த்டேயும் Tamil மாசத்துல தான் செலிப்ரேட் பண்ணுறது. ஸோ நான் வந்து சொன்னேன், எங்கள் வீட்டில் Tamil மாதம் தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க, அதனால நான் வந்துட்டு சிக்ஸ்டீன் டு நைன்டி த்ரீ வந்து செலிப்ரேட் பண்ணுறேன். இல்லை இல்லை நீ இனிமேல் அது பண்ணக்கூடாது, பதினஞ்சாம் தேதி தான் வந்துட்டு பண்ணணும்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னு ரீசன் கேட்கும்போது ஆறாம் ஒன்று ஏழு ஏழாம் நம்பர் எங்களுக்கு வந்து செட் ஆகாது, அதனால நீ இனிமேல் அது பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. நான் போய் எங்கள் அம்மா கிட்ட வந்துட்டு சொன்னேன், இந்த மாதிரி சொல்கிறாங்கம்மா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. எங்கள் அம்மா அவங்க சொல்கிறதை கேட்டுக்கோ, ஏன்னா படித்தவங்க அவங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு எங்கள் அம்மாவுக்கு வந்துட்டு ஒரு ஒரு குருட்டு நம்பிக்கை, சரியா? பட் லாஸ்ட் இயர் வந்து எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு, படிச்சு பத்து பைசா பிரயோஜனம் இல்லை, கபாலத்தில் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறது எங்கள் அம்மாவுக்கு லாஸ்ட் இயர் தான் தெரியும். எங்கள் அம்மாவுக்கு வந்துட்டு இப்படி சொன்னோடனே நானும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு ஒரு த்ரீ இயர்ஸாக நான் அதை ஃபாலோ வேற பண்ணேன், இவங்க சொன்னாங்களே அப்படின்ட்டு. ஸோ இப்படி தான் வந்துட்டு போயிட்டு இருந்தது. இது ஃபர்ஸ்ட்டு, சரியா?
செகண்ட், மேரேஜ் ஆகி ஒரு டென் டேஸ் இருக்கும். ஒரு பேப்பரில் வந்துட்டு ஏகப்பட்ட பேர் வச்சுருந்தாங்க. அந்த பேப்பரை என்கிட்ட கொடுத்து இதில் வந்துட்டு உனக்கு என்ன பேர் பிடிச்சிருக்குன்னு சொல்லுன்னு சொன்னாங்க. அந்த ஃப்ரீடம் எல்லாம் எனக்கு உண்டு, எனக்கு நானே பேர் வச்சுக்கலாம் அந்த மாதிரி. உடனே நான் வந்துட்டு என்ன நினச்சிட்டேன்னா, யாரோ குழந்தைக்காக பேர் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க போல, யாரோட குழந்தைக்குன்னு கேட்டால் இல்லை இது உனக்கு தான் அப்படின்ட்டாங்க. இது பெரிய ஷாக், இது எனக்கு பேர் வைக்க போறாங்களா, எனக்கு தான் பேர் இருக்கே. ஃபர்ஸ்ட் எனக்கு இந்த மாதிரியான கான்செப்ட்லாம் இருக்குன்னே எனக்கு தெரியாது. இன்னும் நிறைய பேர் இருப்பீங்க, நமக்கு பேர் பிடிக்கலன்னா நம்ம வந்துட்டு இடையில மாற்றிக்கலாம். சில பேர் அதை ஜாதகப்படி மாத்துறது, இந்த மாதிரி நிறைய கான்செப்ட் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் நான் வந்து என்னுடைய திருமணத்திற்கு பிறகுதான் இதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ என்னோட பேர் வந்து சரியில்லை, என் பேரை வந்து மாற்றணுன்ட்டாங்க. என்ன பிரச்சனை என் பேரில், என் என் பேர் நல்லா தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்குறேன். இந்த மாதிரி கூட்டி கழிச்சு பார்த்ததுல நம்பர் சரியா வரலையா, சரியா, அதனால என் பேரை மாற்றி ஆகணும் அப்படின்ட்டு. எனக்கு அப்படியே கண்ணுல கண்ணீர் பெருகுது. ஐயோ இல்லை, எனக்கு இந்த பேர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நிஜமாவே என்னோட பேர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்துட்டு என்னோட சித்தி வந்து எனக்கு வந்துட்டு வச்சதாக்கும், சரியா. ஸோ அதனால எனக்கு இந்த பேர் வந்து ரொம்ப ஸ்பெஷல். எனக்கு இந்த பேர் ரொம்ப பிடிக்கும். அது எனக்கு சொல்றதுக்கு தெரியல, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ அவங்க கிட்ட நான் சொல்றேன், இல்லை எனக்கு பேர் வந்து மாற்றக்கூடாது, எனக்கு இந்த பேர் ரொம்ப பிடிக்கும் பிடிக்கும், எங்க சித்தி வச்சது அப்படிலாம் சொல்லி சொல்றேன். அவங்க அது சரியில்லைம்மா, இல்லைம்மா இந்த பேர் வந்து வைக்கக்கூடாதுமா அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. கண்ணுல கண்ணீர் அப்படியே பெருகி கொட்டுது. பக்கத்துலதான் நம்மளால உட்கார்ந்து இருந்தாங்க. அரே பாய் காப்பாத்து அப்படிங்கிற மாதிரி பாக்குறேன். மனுஷன் தனக்கும் இந்த குடும்பத்துக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி கேம் விளையாடிட்டு இருக்காங்க. எனக்கா ஐயோ இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே, எப்படி எஸ்கேப் ஆகுறது தெரியலையேன்னு முழிச்சுட்டே நின்றுட்டு இருக்கேன். அப்புறம் சொல்றாங்க, உனக்கு இப்ப என்ன அகல்யாங்கிற பேரை மாத்தக்கூடாது அவ்வளவுதானே, அப்ப நீ வந்து அகல்யா தேவின்னு வச்சுக்கோ அப்படின்ட்டாங்க. இது அகல்யா தேவியா? நான் வந்து ஊருக்கு போய் யார்கிட்டயா சொல்ல முடியுமா, நான் கல்யாணம் ஆகி போனேன், அவங்க எனக்கு புதுசா ஒரு பேர் வச்சிருக்காங்கன்னு சொல்ல என்னை பார்த்து சிரிக்க மாட்டாங்க. அதோட எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இல்லை எனக்கு வேணாம், எனக்கு இந்த பேர் தான். சரி நீங்க தான் அகல்யான்னு வைக்க ஒத்துக்கிட்டீங்களா, அப்புறம் எதுக்கு தேவியெல்லாம் அப்படின்னு கேட்டா அகல் யான்னு இருக்கான், சரியா, யான்னு இருக்கிறதுனால பேர் முடிவு பெறலையாம், அதனால அவங்க முடிச்சு வைக்கிறாங்களாமா தேவின்ட்டு, சரியா. அதாவது அகல்யா யால வந்துட்டு இருக்கிறதுனால பேர் வந்து முடிவு பெறலையா. இந்த மாதிரியான ஸ்கீம் எல்லாம் எனக்கு மட்டும் தான் அப்ளிகபிள், வேற யாருக்காவது யால இருக்கு பேர் முடிவு பெறலை அப்படின்னு சொன்னா மூஞ்சிலே குத்து விழும். அதனால வேற யார்கிட்டயும் சொல்ல மாட்டாங்க, எனக்கு தான் இது எல்லாமே வந்துட்டு அப்ளை பண்ணுவாங்க, சரியா. ஸோ அன்னைக்கு வந்துட்டு என்ன பண்றதுனே தெரில, நோ சொல்ல முடியல, அழுறேன் நின்று. ஆனாலும் அவங்க விட்ட பாடில்ல. அப்புறம் வந்துட்டு அத்தான் அப்படி பார்த்துட்டே இருக்கேன், ஐயோ ஏதாவது சொல்லி காப்பாத்துங்களே காப்பாத்துங்களே அப்படின்ட்டு. அப்புறம் அத்தான் கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டு வந்து, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு பண்ண மாதிரியே பண்ணாதீங்க அப்படி. அப்பதான் இது எங்களுக்கு பண்ண மாதிரியே பண்ணாதீங்களா, இது என்னடா புது ஸ்டோரியா இருக்கு அப்படின்னா, விடுங்க சரி இதுல என்ன இருக்கு, அவ இவ்வளவு வருஷம் அதே பேர்ல தானே இருந்திருக்கா, அதை ஏன் மாத்தணும்னு சொல்றீங்க, எங்களுக்கு தான் இந்த மாதிரி சம்பவம் எல்லாம் பண்ணீங்க, அவளுக்குமா விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அத்தை வந்துட்டு கொஞ்சம் டென்ஷன் ஆகி சொன்னதுக்கு பிறகு அமைதியாயிட்டாங்க. அமைதியாகல, கோச்சிக்கிட்டாங்க, சரியா. அதாவது நான் தான் கோச்சிக்கணும், அவங்க கோச்சிக்கிட்டாங்க. கொஞ்ச நாள் பேச வர மாட்டாங்க. என்னத்தான் சொல்றதுக்கு சொல்லுங்க என் நிலைமைய. அதுக்கப்புறம் அப்படியே வந்துட்டு அந்த டேஸ் வந்து போச்சு. அப்புறம் வீட்டில் வந்து அத்தாண்ட கேட்குறேன், அதனே எங்களுக்கு பண்ண மாதிரி சொன்னீங்களே அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டதுக்கு, எங்க பேரும் வந்துட்டு முன்னாடி வேறையா இருந்து அப்புறம் இடையில மாத்திட்டாங்க அப்படின்னு. அடா பாவிங்களா, இதெல்லாம் ஒரு பொழப்பா. இதோட விட்டாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது. ஒரு ஒரு மாசம் இருக்கும், அடுத்ததும் பேர் பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. ஆஹ் என்னன்னா இந்த மாதிரி நீ வந்துட்டு உங்க அம்மா கிட்ட சொல்லி ஆஹ் ரேஷன் கார்டுல இருந்து பேரை ரிமூவ் பண்ண சொல்லு, அப்பதான் உங்களுக்கு புது ரேஷன் கார்டு இங்க வாங்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லும்போது பேர் மாத்துறதுக்கு எழுதி கொடுக்க சொல்லுன்னு சொன்னாங்க. திருப்பி பேரை மாத்தணுமா, ஐயோ திருப்பி என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது சொல்றாங்க, இந்த மாதிரி ஆஹ் அகல்யா ஜனார்த்தனன்னு இருக்கு எங்க அப்பா பேரு. அகல்யா ஜனார்த்தன் இது எல்லாருக்கும் காமன் தானே, அப்பா பேர் தானே இருக்கும். அகல்யா ஜனார்த்தனன் இருக்கிறது அகல்யா ஆதவன்னு மாத்தணும்னு சொன்னாங்க. நான் உடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஏ அகல்யா ஆதவன்னு மாத்தணும்னு சொன்னாங்க. என்னோட நேம் பார்த்தீங்கன்னா ஜே, என்னோட இனிஷியல் ஜனார்த்தனன் அப்படிங்கிறது ஜே. அப்போ நான் சொன்னேன் ஜே அகல்யா ஆதவன்னு வச்சுக்கிறேன், இனிஷியல் மாற்ற வேணாம் அப்படின்னு நான் சொன்னேன். நான்லாம் மாத்திட்டேன், நீ எப்படி மாத்தாம இருப்ப அப்படின்னு சொல்லி சண்டைக்கு வர்றாங்க. வந்துட்டு இல்லை இருக்கட்டும், நான் அப்பா பேர் இருக்கட்டுமே இனிஷியல்ல, எங்க அப்பா பேரும் பேரோட இருக்கட்டுமே அப்படின்னு. அது சின்னதாக வந்துட்டு எனக்கு அப்படி தோணுச்சு. நான் ரொம்ப சென்டிமெண்டான பர்சன்லாம் கிடையாது, பட் எனக்கு அப்படி தோணுச்சு. இவர் என்ன எனக்கு என்ன பாடி கார்டா என் பேருக்கு முன்னாடி பின்னாடி இவரை கொண்டு போய் வைக்கிறதுக்கு அப்படின்ட்டு ஜே அகல்யா அதோன்னு வச்சுக்கிறேன்னு சொன்னா அதுக்கு கோச்சிக்கிட்டாங்க. கோச்சிக்கிட்டு நீ பேரை மாத்த தேவையில்ல, உன் பேரை எப்படியோ இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி என்னை திட்ட வேற செஞ்சாங்க. நான் உட்காந்து அதுக்கும் அழுதுகிட்டு இருந்தேன். அப்புறம் வீட்டுல வந்து கேட்குறேன், என் பேரையே தொலைச்சி விட்டுறலான்னு தோணுது எனக்கு, கடுப்பா இருக்கு, சும்மா என் பேர்ல என்ன ஏதாவது நொட்ட சொல்லிட்டே இருக்கீங்க அப்படின்ட்டு. அன்றிலிருந்து இன்று வரை என் பெயர் மாற்றப்படவில்லை, ஜே அகல்யான்னு தான் இருக்கு. அப்புறம் அதான் கோவத்துல மாத்தல, ஆஹ் அகல்யா ஆதவன்லாம் எங்கேயுமே எழுதல, வெறுமனே அகல்யா ஜனார்த்தனன் தான் இப்போ வரைக்கும் இருக்கு. நானும் இருந்துட்டு போட்டு புருஷன் கூட தானே இருக்கிறாரு, அப்புறம் பேரை வச்சு மட்டும் என்னத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்படியே விட்டுட்டேன். இந்த மாதிரி உங்களுக்கு பேர்ல ஏதாவது பிரச்சனை வந்திருக்கா? ஒரு ஒருத்தருக்கு என்னெல்லாம் பிரச்சனை, எனக்கு பேர்ல பிரச்சனை, என்ன சொல்றது சொல்லுங்க, என் நிலைமை இப்படி இருந்திருக்கு. நான் இதை வந்துட்டு ரொம்ப ஃபன்னா சொல்லியிருக்கேன்ல, பட் ரொம்ப கஷ்டமா இருந்தது அந்த சுச்சுவேஷன்லாம். அவ்வளோ கோவப்பட்டாங்க அவங்க, நான் வந்துட்டு அதை ஒத்துக்கல அப்படிங்கிறதுனால. எனக்கு என்னன்னா இப்போ ரொம்ப வருத்தமே என்னன்னா, இந்த மாதிரி இவங்க வந்துட்டு இவ்வளோ கிரியேட்டிவான பர்சன் அப்படின்னு தெரியும் போதே நான் இவங்களை வந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருந்துருக்கணும். நான் வந்து இவங்களை அப்படியே விட்டதுனால தான் அவங்க ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக கிரியேட்டிவாக யோசிச்சது. இதை வந்து என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, பட் இவ்வளோ கிரியேட்டிவாக யோசிப்பாங்க நான் சத்தியமாக வந்துட்டு எதிர்பார்க்கல. இது வந்து ரொம்ப சாம்பிளுக்கு தான் நான் ஒரு சின்ன சம்பவம் தான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி தலைவர்கள் அப்பப்போ அப்பப்போ கிரியேட்டிவாக நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து கிரியேட் பண்ணுவாங்க. ஸோ உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கிரியேட்டிவான பர்சன்ஸ் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்க பேரை வந்துட்டு கீழே மென்ஷன் பண்ணுங்க, இந்த மாதிரி நடந்திருக்கா அப்படிங்கிறதையும் சொல்லுங்க, சரியா? சரி, இப்போது இன்னொரு விஷயம் சொல்றேன். எனக்கு பேர் வைக்கிறதுக்கே இவ்வளோ ஃபன் இருந்ததுன்னா தனிஷுக்கு பேர் வைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத இமேஜின் பண்ணி பாருங்க.
இதை வந்துட்டு நான் நாளைக்கு உங்களுக்கு சொல்கிறேன். தனீஷ் அப்படிங்கிற நேம் வந்துட்டு அவங்களா வைக்கல, இது ஒரு பர்சனோட நேம், சரியா? அந்த பர்சன் யாரு அப்படின்னு உங்களுக்கு வந்துட்டு சின்னதாக ஏதாவது கெஸ்ஸிங் இருந்தாலும் சொல்லுங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் கண்டே பிடிச்சிக்கிட மாட்டீங்க. அவ்வளோ க்ரியேட்டிவாக யோசிச்சு நாங்கள் வந்துட்டு அந்த பேரை வச்சிருக்கோம். நாளைக்கு அந்த ஃபன்னை வந்துட்டு சொல்கிறேன், மறக்காம மிஸ் பண்ணாமல் பாருங்க. அது செம்ம ஃபன்னாக இருக்கும், சரியா?